வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஜாஜில் NOC download பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கூகுளுக்குள்ளே போய்க்கணும். கூகுளுக்குள்ளே போயிட்டு Bajaj customer portal, spelling mistake இல்லாமல் Bajaj customer Portal அப்படின்னு டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு கிளிக் கொடுத்தோம்னா ஃபஸ்ட்டு Bajaj Finserv customer போர்ட்டல்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட 10 டிஜிட் மொபைல் நம்பர் கேட்கும். பஜாஜில் எடுத்த நம்பர் தான் என்ட்ரு பண்ணணும். பஜாஜில் நீங்கள் எடுக்கிறப்ப எந்த நம்பர் கொடுத்துருந்தீங்களோ அந்த நம்பரை என்ட்ரு பண்ணணும். அந்த நம்பருக்கு வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு 6 டிஜிட் நம்பர் வரும். மொத்தமே 2 அட்டம்ப்ட்டு தான். நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கரெக்டாக போட்டுடணும். அப்படி மிஸ் ஆச்சு அப்படின்னா ரெண்டாவது அட்டம்ப்ட்டில் போட்டுடணும். 2 அட்டம்ப்ட்டுக்கு மேலே ட்ரை பண்ணக்கூடாது. கரெக்டாக போட்டிங்கன்னா எந்த பர்சனில் வாங்கியிருக்கீங்களோ அவங்களோட ஆதார் கார்டில் உள்ள டேட் ஆஃப் பர்த்தை போடணும். கரெக்டாக ஆதாரில் உள்ள date of birth, date, month, year. Proceed கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு பேஜு. இதில் வந்து மை ரிலேஷன்ஸ்லேயே வந்து நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்களோ எல்லா ப்ராடக்ட்டும் வந்து வியூ ஆயிரும். அதில் வந்து க்ளோஸ்டு, ஓடிட்டுருக்கிறது, இஎம்ஐ இப்போ டியூ கட்டிகிட்ருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே இதிலே ஷோ ஆயிரும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு என் ஸ்டேட்மெண்ட் பார்க்குறதா பார்த்துக்கலாம், NOC எடுக்கிறதா எடுத்துக்கலாம். இப்போ என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை பார்த்துக்கலாம். நான் க்ளோஸ் ஆன ப்ராடக்ட்டுக்கு NOC download பண்ணி காட்டுறேன். அதில் நோ டியூ சர்டிஃபிகேட்னு இருக்கும் பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட்டுக்கு கீழே. அதை டவுன்லோட் கொடுத்து ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இப்படி தான் வரும். இதுதான் உங்களோட NOC, no due certificate. இப்படி தான் டவுன்லோட் பண்ணிக்கணும். ப்ளஸ்ஸு ஸ்டேட்மெண்ட் பார்க்குறதுனாலும் இதிலே பார்த்துக்கலாம்.